பாளையங்கோட்டை அரசு சித்த மருத்துவக் கல்லூரியில் ரூபாய் 25 லட்சம் மதிப்பீட்டில் 40 கணினிகளுடன் அமைக்கப்பட்டுள்ள திருவள்ளுவர் இ -லைப்ரரியை சபாநாயகர் அப்பாவு, மாவட்ட பொறுப்பு அமைச்சர் கேஎன் நேரு ஆகியோர் திறந்து வைத்தனர். தமிழகத்தில் 60 ஆண்டு நிறைவு பெற்ற பாளையங்கோட்டை அரசு சித்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் உள்ளூர் தொகுதி வளர்ச்சி நிதியின் கீழ் ரூபாய் 25 லட்சம் மதிப்பீட்டில் 40 கணினிகள் மற்றும் 3 மின் அச்சு பொறிகள் வழங்கப்பட்டன. இதன் மூலம் பிரம்மாண்ட அரங்கில் திருவள்ளுவர் இ -லைப்ரரி புதிதாக அமைக்கப்பட்டது. இந்த இ -லைப்ரரி மூலம் ஒரே நேரத்தில் 40 மாணவ, மாணவிகள் அமர்ந்து இணையதளம் மூலம் நூலக ஆராய்ச்சி புத்தகங்களை படிக்க முடியும். இந்த அதிநவீன நூலகத்தை கல்லூரியில் நடந்த விழாவில் மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன், சட்டமன்ற உறுப்பினர் அப்துல்வகாப் முன்னிலையில் சபாநாயகர் அப்பாவு, அமைச்சர் கேஎன் நேரு ஆகியோர் திறந்து வைத்தனர். கல்லூரி முதல்வர் மலர்விழி வரவேற்றார். இதில் முன்னாள் சபாநாயகர் ஆவுடையப்பன், முன்னாள் அமைச்சர் டிபிஎம் மைதீன்கான், நெல்லை மேயர் ராமகிருஷ்ணன், துணை மேயர் கேஆர் ராஜூ, மாநகராட்சி ஆணையாளர் சுகபத்ரா, முன்னாள் எம்பி ஞானதிரவியம், தலைமை செயற்குழு உறுப்பினர் பேச்சுப்பாண்டியன், கல்லூரி துணை முதல்வர் கோமளவல்லி, உறைவிட மருத்துவ அலுவலர் முத்துக்குமார், டாக்டர் சுபாஷ் சந்திரன் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், அரசு அலுவலர்கள், பேராசிரியர்கள், மாணவர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.